ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சோமனிக்கிறன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் ஒரு 8 மணி வாக்கில் ஒரு தினசரி போட்டுட்ருக்கேன், லைவ் ப்ரோக்ராம் போட்டுட்ருக்கேன். அந்த லைவில் எந்த காரணத்துக்காக ஏன் இவன் போடுறாங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கேள்வி கேட்பது உங்களுடைய குணாதிசயம், பதில் சொல்வது விருப்பப்பட்டால் பதில் சொல்வது இறைவனோட குணாதிசயம். என்னடா அது ஆகும்னா இறைவன் இறைவன் சொல்கிறான்னு நிறைய பேர் நினைக்கலாம். உண்மைதான். நான் என்ன செய்வேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன், இந்த இடத்துல வந்து உட்கார்ந்த பொழுது என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நான் பலமுறை அதுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக சாதிச்சிருக்கலாம், சாதிக்கணும், சாதிச்சிருக்கணும். மனிதனாக பிறந்துட்டாலே எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய சக்தி வந்து ஒரே ஒருத்தவனு தான் கொடுத்துட்டான், அது மனிதன். இந்த மனித பிறவிங்கிறது சின்ன விஷயமே கிடையாது. மனித பிறவிங்கிறது ஒரு பெரிய இறைவன் கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட். எவ்வளோ பிறவிகள், ஒரு சின்ன புல்லாக இருந்தாலும் அது ஒரு பிறவி தான். ஒரு சின்ன ஒரு தாமரை இதெல்லாம் இருந்தாலும் எந்த ஒரு செடி கொடி இறைவன் கொடுத்த ஒரு பிறவி. அதில் புல்லாகி பூவாகி பூண்டாகி அப்படின்னு ஒரு திருவாசகங்களோ உங்களுக்கு நிறையா இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மனித பிறவியை நம்ம ஏன் சிறப்பான முறையில் பயன்படுத்தி நம்முடைய அனுபவங்களை வந்து அடுத்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தினா என்னங்கிறது வந்து பல பேருக்கு தெரியாமே போயிடுது. வாழ்க்கையை வந்து நிறைய பேர் அனுபவிக்க கற்றுக்கொள்ளாமலே போயிடுறாங்க. ஏன் அனுபவிக்க கற்றுக்கொள்ளாங்க எனக்கே தெரியல. மனித பிறப்பு ஒரு பெரிய கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். இதுக்கப்புறம் மனித சில பேருடைய வந்து கர்ம வினைகள் காரணமாக தொடர்ந்து இன்னைக்கு வந்து பல சித்தர்கள் பல பேர் ஞானிகள்லாம் உருவாகி என்னென்னமோ ஒவ்வொரு விதத்தில் இருப்பாங்க. நீங்களே பார்க்கலாம். நீங்களே போய் இப்போ கோரக்க சித்தர் இருக்காங்க, பழனி சித்தர் இருக்காங்க, பாம்பாட்டி சித்தர், இப்படியே பல பேர் இருக்காங்க. சித்தர்கள் உருவான இடம் வந்து ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம ஏன் வணங்குறோம்? சித்தர்களை வணங்குறோம் ஏன்? இறைவனுக்கு அடுத்தபடியா சித்தர்கள் ஏன்? சித்தர்களை பற்றி நம்ம ஒரு விஷயமே நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சா பெரிய விஷயம் இருக்குது. நம்ம இன்னைக்கு போய் ஒரு கோயிலில் போனால், அதை இப்போ திருப்பதியில் போனால் அங்கே ஒரு சித்தர், பழனி போனால் அங்கே ஒரு சித்தர், ஒவ்வொரு இடத்துலையும் சித்தர்களோட சாம்ராஜ்யம் தான் நிறைவு இருக்குது. திருவண்ணாமலை பூரா சித்தர்கள் தான் இருக்காங்க. சித்தர்கள் உருவாகிறது எப்படி? மனிதர்கள் தான் சித்தர்களா? நிறையா கேள்விகள் நம்மளோட தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு.
நம்ம சித்தர்களை வணங்கினாலும் ஒரு சில பேர் வந்து இறைவனை வணங்கிட்டு இறைவனை விட சித்தர்களுக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை அதிகமாக கொடுக்குறாங்க. லட்சுமி நாராயணன் வணக்கம். லட்சுமி நாராயணன் ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி. இந்த ஓம் நமச்சிவாயா போற்றின்னு சொன்னாலே அதுல பல விஷயங்கள் அதிகமாக அடங்கி கிடக்கு. அது சம்பந்தமா மாந்திரிகம், மந்திரிகம், மாந்திரிகம், மந்திரம் இரண்டு சம்பந்தமா ஒரு காணொலியே போட்டிருக்கேன். இந்த ஓ குருவே சரணம். மா நம வணக்கம் ஐயா, குருவே சரணம். எல்லா வல்ல இறைவனும் திருச்சிற்றம்பலம். நம்ம வார்த்தைகள் பயன்படுத்தும் போது, ஒவ்வொரு வார்த்தைகள் பயன்படுத்தும் போது தெரியாது, முடியாது, கிடைக்காது, நம்மளால முடியாது, இந்த வார்த்தைகள்லாம் தயவு செய்து பயன்படுத்த. நம்மளால முடியும். இறைவன் மனசு இறைவனோட தான் முடியும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ ஸ்ரீ எல்லாமே. அதாவது முதல் லைக் என்னுடையது. சந்தோஷம் சிவமாணிக்கம். காரணங்கள் நம்ம வந்து பல விதமா ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு விதமா பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்கறது வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வாழ்க்கையில மனிதன் அடிபட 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 ஒவ்வொரு விதம் மாறிட்டே போயிருக்கு மனிதனோட லைஃப். அனுபவப்பட்டவங்கள நீங்க நேரடியாக சந்திச்சீங்கன்னா அவங்களுடைய ஒவ்வொரு விஷயம். இன்னைக்கு பல சினிமா ஸ்டார் பல பேர் இருக்காங்க. அன்னைக்கு கூட ஒரு வார்த்தை ஒருத்தர் ஒரு காமெடி நடிகர் கூட சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு இருக்கோம், இன்னைக்கு நல்லா இருக்கோம், அதை விட மண்ணில் கொட்டி சாப்பிட்றாங்க ரொம்ப வேதனையா இருக்குன்னாரு. அன்னைக்கு அவர் கஷ்டப்படாம தான் இன்னைக்கு இதே மாதிரி இருந்துக்கலாமா? நல்லா யோசனை பாருங்க. எனக்கு கன்னி ராசி ஐயா, கன்னி ராசி நாலாம் நாளைக்கு கண்டிப்பாக போட்டுறேன். உங்களுக்கு என்ன அதாவது பொதுவான கருத்து ஒன்று சொல்கிறேன், அதை வந்து நிறைய பேர் சொன்னாங்க. உங்களுக்கு என்ன ஒன்று என்னன்னு சொன்னீங்கன்னா அதை என்னன்னு சொல்லுவேன். ஐயா வணக்கம், மன விரும்பி வணக்கம். சிம்ம ராசி பூராட நட்சத்திரம். கண்டிப்பாக நாளைக்கு காலைல சரியாக மதியானம் 12 மணிக்கு 1 மணிக்கு சிம்ம ராசி என்பது பாருங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ நேரடியாக காணொலி கிடைக்கும். என்னோட நாளைக்கு இன்னும் இதுவரை நான் சிம்ம ராசியை நான் பார்க்கல. இன்னைக்கு கூட விருச்சிக ராசி படி படித்தேன், பார்த்தேன், படித்தேன், சொன்னேன். சிம்ம ராசி பார்க்கல. என்னுடைய கணிப்புப்படி நாளைக்கு தான் இறைவன் என்ன சொல்ல வர்றார், என் வாயிலேருந்து வர வார்த்தைகள் இறைவன் என்ன சொல்றாரோ அதுதான் உங்கள்கிட்ட திருப்பி சொல்ல போகிறேன். சிம்ம ராசி இனி சிறப்பாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் அதை நம்புங்கள். நாளைக்கு உங்களுக்கு சரியா 12 1 மணிக்கு காணொலி நேரடியாக என்னுடைய காணொலி உங்களுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நேராக கிடைக்கும் காணொலி. வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாத பலன்கள், ஒவ்வொரு மாத பலன்கள். ஏன்னா கிரகங்கள் மாறிட்டு இருக்கு. மாறினதுனால சிம்ம ராசிக்கு இதுக்கு முன்னாடி சில சூழ்நிலைகள் சரியில்லை. ஆனால் இனிமேல் சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். அது ஒரு 10வது மாதம் வரலும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சிம்மராசி அன்பர்கள் கவலைப்பட வேண்டாம். இதுக்கு முன்னாடி பட்ட கவலைகள், இதுக்கு முன்னாடி மாட்டின அனுபவங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் ப்ளீஸ் சொல்லுங்கள் ஐயா. மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம்னு வந்து நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை தான் சொல்கிறாங்க. நான் அந்த மேரேஜ் லைஃப்பை பற்றி ஒரு இது எடுக்கலாம், ஒரு செய்கிற சொல்லலாம், என்னோடய அனுபவங்களை சொல்லலாம். மேரேஜில் ப்ராப்ளம் வர்றது இருக்க தான் செய்யும். இது வந்து ரொட்டீன் லைஃப். ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆவாத முதலோ ஆவாதத்துக்கு முன்னாடி ஒரு இது இருக்குது, அது ஒரு பார்ட்டு இருக்குது. திருமணம் ஆன பிறகு ஒரு பார்ட்டு இருக்குது. திருமணம் ஆன பிறகு ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் மனைவி, அது ஒரு சப்ஜெக்டு. இன்னொரு பக்கம் மனைவியோட சப்ஜெக்டு. மனைவி என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா வீட்டை பற்றி தான் பெருமையாக பேசுவாங்க. அவங்க அம்மாவோட நினைவுகள் தான் இருக்கும். அது வந்து ஒரு குழந்தை பிறந்து அது கொஞ்சம் வளர்ந்து ஆளாக வரணும், அவங்க அம்மாவை பற்றி அவங்க அவங்க கூட அப்பாவை பற்றி தான் நான் சொல்கிறது எல்லாமே அனுபவ ரீதியாக ஒரு விஷயம். ஒரு சின்ன சப்ஜெக்ட் சொல்கிறேன், அடுத்தது உங்களுக்கு காணொலிக்கு வரேன். கணவன் மனைவி பிரச்சனை வந்து ரொட்டீனாக உள்ளது. நம்ம விட்டு கொடுத்து சென்றால் சூப்பராக இருக்கும். அது இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இது வந்து ரொட்டீனாக உள்ளது. அந்த கல்யாணம் ஆன பிறகு ஒரு 2-3 வருஷம் வரலாம் அவங்க அம்மா அப்பாவோட நினைவுகள், அவங்க அண்ணன் தம்பி எல்லாமே முக்கியமாக தெரியும். அது வரலும் உங்கள் கூட உள்ள பாசப்பணைகள் ஒட்டாது. நீங்கள் என்னதான் வந்து மாமியாரோ அல்லது கொழுந்தனாரோ என்னதான் செஞ்சாலும் அவங்கவுங்க சூழ்நிலைகள் என்னென்னா அவங்க அம்மா அப்பா வீட்டோட தான் இருக்கும். இது வந்து இயற்கை. இந்த சூழ்நிலைகளில் நான் அனுபவித்தேன், அதை தான் சொல்கிறேன். அதை மாதிரி உள்ள சூழ்நிலைகளை நம்ம கொஞ்சம் விட்டு விடலாம். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்த பிறகு ஒரு 2-3 வருஷம் ஆன பிறகு தானாக வந்து ஆதரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொண்ணு பெற்ற வீட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து கணவன் யார், மாமியார் யார், குழந்தை யார் தெரியும். அதனால கொஞ்சம் அவசரப்படாங்க. திருமணமானவங்க ஒரு சிறிது காலம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. மன வாழ்க்கையில இன்பமே வரும். விட்டு கொடுத்து சென்றால் இன்பம் சூப்பராக இருக்கும். விட்டு கொடுக்காம ஈகோ ப்ராப்ளம் தான், துன்பம் தான் இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் அது நான் சொல்லி அதுக்கும் ஒரு வழி இருக்கு. பொறுமை, ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். பொறுமை கடன் பெறுது. அந்த விஷயத்துல வந்து ஒரு லைஃப்னா இப்படிதாங்கிறது ஒரு வாழ்க்கை சக்கரம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த பொறுமையை நீங்கள் சாதிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஐயா, மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி முடிஞ்சது, எந்த மாற்றமும் நடைபெறவில்லையே.
God is good. மகர ராசி அன்பர்கள் நம்ம இதில் காணொலியில் நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து இப்போ ஒரு ரவுண்டு சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மகர ராசி வரும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன். மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி முடிஞ்சுச்சு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இருந்தாலும் ராகு கேது பயிற்சி சில வேலைகள்லாம் பண்ணுது. அது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை. சனி பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு மேலோட்டமாக நான் சொல்லிடுறேன். உங்கள் ராசிக்கு வந்து ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலும் ஜூன் மாதத்தை பொறுத்தவரையிலும் 3ல சனி, 4ல சுக்கிரன், மாத பிற்பதியில் 6ல் சூரியன் செஞ்சிருப்பால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். இனிய மாதமாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துங்க. நீங்கள் எதிர்பார்த்த திருமண விஷயங்கள் வந்து ஆரோக்கியம் மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. மகர ராசி அன்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் வர மாதம் இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு 4 நாள் தான் இருக்க முடிய போகுது. வர மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த வைகாசி ஆணி இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். செப்டம்பருக்குள்ளார என்னுடைய கணிதப்படி என்னுடைய சொல்படி திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐயா ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு காணொலியில் போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியில் பாருங்கள். ரிஷபராசிக்கு போட்டேன், மேசராசிக்கு போட்டேன், மேசராசி, தனுசு, மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசிக்கும் போட்டேன், கடகராசிக்கும் போட்டேன். அதனால் அந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வீடியோவில் போய் பாருங்கள். அதில் உங்களுக்கு தெரியாத ஏதாவது சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியாமல் இருந்ததுன்னா நீங்கள் நேரில் இல்லை என்கிட்ட கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். சிம்மம் எப்படி? சிம்மம் நாளைக்கு சொல்கிறேங்க. இறைவன் அருள் பிறாடி நாளைக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் காணொலி உங்களுக்கு சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முகமது மோகன் மோகன் சிம்மராசி நீங்கள் நாளைக்கு சரியாக 12:30 மணிக்கு என்னுடைய காணொலியில் நேரடியாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. காணொலியை நேரடியாக உங்களுடைய யூடியூப் கதவை தட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே யூடியூப்பில் சிம்மராசி ஜூன் மாத பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு வருட பலன் பார்த்துருப்பீங்க. இப்போ கிரக சூழ்நிலை மாறிக்கிறதுனால நான் மாத வீடியோ போடுறேன். அதனால உங்களுக்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சந்திர பகவான்லாம் கொஞ்சம் மாறிக்கும் போது உங்களுக்கு சூழ்நிலை நல்லா இருக்கு. அதனால நீங்கள் சிம்மராசி அன்பர்களே நாளைக்கு நீங்கள் எப்போது போடுங்க.
தனுசு ராசி மூல நட்சத்திரம் திருமணம் எப்போது? தனுசு ராசி அன்பர்களே, ஒரு 2-3 நாள் பொறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோட காணொலி உங்களுக்கு கதவு தட்டும். நாளைக்கு இந்த சிம்மராசி போட்டுருவேன். காணொலியை நேரடியாக வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு திருமண சம்பந்தமாக தனுசு ராசி ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு மட்டும் நான் பார்த்து சொல்லிடுறேன். ஒரே ஒரு கேள்வி மட்டும் விரிவாக பார்க்கணுன்னா காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நேரடியாக காணொலி உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி நேராக வீடியோ பாருங்கள். தனுசு ராசினால ஒரு will power அவங்களுக்கு உண்டு. எந்த ஒரு செயலையும் வந்து சாதிக்கக்கூடிய எப்படியாவது முடிச்சிடணும்னு பார்ப்பாங்க. அன்பர்களே, நிறைய பேருக்கு தாய் தந்தையருக்கும் வேண்டுகோள், குழந்தைகளுக்கும் வேண்டுகோள். என்ன காரணம்? மணமகள் மணமகள் அனைவருக்கும் ஒரு என் அன்பான ஒரு சிறிய வேண்டுகோள். ஆண்களுக்கு 30 வயதுக்குள் திருமணம் நடத்தப்பட வேண்டும். பெண்களுக்கு 24, 25 வயதுக்குள் திருமணம் நடத்தப்பட வேண்டும். இது வந்து நியதி, கண்டிப்பா செய்யுங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு வயதை வீணாக்கிக்கிட்டு நீங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஏங்க, சம்பாதிக்கிறது எப்படி வேணாலும் சம்பாதிச்சு போயிடலாங்க. சம்பாதிக்கிறது இறைவன் கொடுக்குற வரப்பிரசாதங்க. வாழ்க்கை பணம் வரும். எதுக்காக நீங்க சம்பாதிக்கிறேன்னு தெரியாமையே ஓடிட்டு இருக்குங்க. பல பேர் லவ், சில பேர் லவ் பண்றாங்க, அது வாழ்க்கையை எப்படி இருக்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் தாய் தகப்பனார் அவங்க வந்து சில பேர் பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு காலத்தை வீணடிக்காமல் காலத்தை கடத்தி கொண்டு நேற்று ஒருத்தர் வக்கீல் படிச்சிருக்காரு. அவரோட வயசு என்னன்னா 42, 43 வயசாகுது. இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிற எவ்வளோ வயிற்றுச்சலாக தெரியுமா இருக்கு. எவ்வளோ பெரிய படிப்பு, நல்ல படிப்பெல்லாம் படிச்சுக்கிட்டு டாக்டரு படிச்சுக்கிட்டு கல்யாணம் ஆகாம காலத்தை கடத்துறாங்க. ஏன்? படிப்பு அவசியம்தான், பொருளாதாரமும் அவசியம்தான். ஒரு சின்ன குட்டி கதையை நான் சொல்கிறேன். தயவு செய்து அன்பர்கள் புரிந்து கொண்டால் எனக்கு அதாவது இதை வந்து என்னை வந்து திட்டுனா திட்டுங்க, திட்டாலும் போங்க. என்னுடைய நண்பர் நடராஜன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து 11வது 10வது படிக்கும்போது அவரோட வாத்தியார் சொல்லுவாராம், என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏய் பசங்களா, படித்து முடிச்சோன்னே 18 வயசு முடிஞ்சோடனே 19 வயசுலேயே கல்யாணத்தை பண்ணிருக்கடா. ஏன் சார் கேட்டா, பணம் வேலை எல்லாமே எப்படியா இருந்தாலும் நீங்கள் சாதிச்சிருவீங்க, உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை உண்டு. ஆனால் கல்யாணத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா பொண்ணு கிடைக்காது. அதனால கல்யாணத்தை பண்ணி பிள்ளைய பெற்றுருங்க. உங்களுக்கு 20 வயசுல பிள்ளை பெற்றுச்சுன்னா நீங்கள் 40 வயசுல எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஸ்டெடி ஆகிடும். அதுக்குள்ளார உங்கள் பையனோ பிள்ளையோ ஒரு உங்களுடைய கை சப்போர்ட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு அந்த வாத்தியார் சொன்னாராம். இது என்னுடைய நண்பர் நடராஜன் பார்த்தாலும் தெரியல. ஆனால் இப்போ அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகி 60 வயசு ரிட்டையர்ட் ஆகி இன்னைக்கு அவர் பொண்ணு பையன்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு. காரணம் அவர் 20 வயசுல கல்யாணம் பண்ணிட்டாரு. அவருக்கு வேலை கிடைச்சது 32 வயசுல. ஆனால் அந்த பையனோட வயசு எல்லாமே அவருடைய வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியே அவர் பேரன் பேத்திக்கெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டார். இன்னும் நிறைய பேர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா லேட்டாக வந்து மேரேஜ் பண்ணுறாங்க, குழந்தைய லேட்டாக பெற்றுக்கிறாங்க. 65 வயசுல தான் பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ மாப்பிள்ளை தேடுறாங்க. அந்த மாதிரி தேவையை உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு 40 45க்குள்ளாரே உங்கள் பொண்ணு பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. 40 வயசுக்குள்ளார முடிச்சிருங்க. காலத்தை வந்து ரொம்ப கொண்டு போகாதீங்க. காலத்தை வந்து நீங்கள் நாம இருப்பது காலங்கிறது குறிப்பிட்ட ஒரு விஷயம் இல்லை. உங்களுக்கு மகனோ மகளோ இருந்தா கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதி எங்கேருந்து கிடைக்குன்னு தெரியாது. அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். மகளை பெற்ற தாய்மார்களே, தந்தைமார்களே, மகனை பெற்ற தாய்மார்களே, தந்தைமார்களே, தயவு செய்து நீங்கள் மகனுடைய வயதையோ மகளுடைய வயதையோ காலம் கடத்தாமல் 23 வயசுலேயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிங்க பொண்ணுக்கு. 25 வயசுலேயே பையனுக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க. ஏன் காலத்தை தாழ்த்துறீங்க? வேலை கிடைக்கும். இறைவன் மேல் நம்பிக்கை வைங்க. நிறைய பேர் உங்க மேலே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் வந்து உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள். நான் வந்து அனுபவபூர்வமாக சொல்றேன். நான் என்ன மந்திரவாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. நான் ஒரு இறைவனோட ஒரு தொண்டன். நான் சில மந்திரங்களை நான் இறைவன்ட்ட ஒப்பிச்சு அவர்கிட்டேருந்து தான் ஒரு அருள் வாங்கியிருக்கேன். அந்த அருளை தான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துறேன். நான் வந்து எனக்கு கிடைச்ச அனுபவத்தை சொல்றேன். இதுல யாருக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லி கொள்ள ஆசைப்படுகிறேன். காலையில் 4 மணிக்கு எந்திரிங்கள். எழுந்திருத்து உங்களுடைய ரெகுலராக உள்ளதை ப்ரஷ் பண்ணிட்டு இப்படி மூஞ்சி கழுவிட்டு எப்போ போல எழுந்துட்டு 2 டம்ளர் தண்ணி எடுத்துங்க. நான் இன்னமா செஞ்சிட்டு இருக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி எடுத்துங்க. 1 டம்ளர் இறைவன்ட்ட வைங்க, 1 டம்ளர் பக்கத்தில் வைங்க, விளக்கேத்துங்க. உங்களுடைய குறைகளை நீங்க சொல்லுங்கள். மனசுலேருந்து அப்படியே ஆழ்கடலை இழுத்து சொல்லுங்க. எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு அந்த தண்ணி 1 டம்ளர் தண்ணியை அவருக்கு வச்ச தண்ணியை அப்படியே லேசாக நீர் விளாவிட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணியை நீங்கள் குடிங்க. தொடர்ந்து இதை வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு மறுநாள் வந்து நடக்கலாம்னு கேட்காதீங்க. தொடர்ந்து ஒரு 60 நாட்கள், 48 நாட்கள் போதும்னு சொல்லுவாங்க. 48 நாட்களை பற்றி பல முறை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நேயர்களுக்கு ஒரு வாட்டி சொல்கிறேன். 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 நவக்கிரகங்கள். இதான் 48 நாள் கணக்கு, பெரிய விஷயம் கிடையாது. ஏன் இதை பண்ணுறாங்கன்னா, அந்த 48 நாட்களுக்குள் ஏதோ ஒரு இறைவன் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறை சக்தி யாருன்னா உங்களுடைய இறைவன் உங்களுக்கு வந்து அருள் புரிவார். இதை நீங்க செஞ்சுட்டு இதை செய்யலைன்னா ஏன்னு என்ன கேளுங்க, அதுக்கு நான் விளக்க சொல்றேன். இதை வந்து இந்த 48 நாள் 50 நாள் செய்யற சின்ன விஷயம் கிடையாதுங்க. அது வந்து ஏன்னா எந்த விதமான சூழ்நிலைகளும் மாறக்கூடாது, இறப்பு வரக்கூடாது, எங்கேயும் வெளியில போக முடியாது, நகத்தை வெட்ட முடியாது, தலையை நல்லா செய்ய முடியாது. எப்படி வந்து சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க 48 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறார்களோ அதேமாரி நீங்கள் வீட்டில் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் யாராவது ஒருவர், தகப்பனாரோ அல்லது தாயாரோ, சம்பந்தப்பட்ட மனைவிமார்களோ, சம்பந்தப்பட்ட கணவன்மார்களோ, பிள்ளைங்க செய்ய மாட்டாங்க, வாய்ப்பு கம்மி. ஆனால் பிள்ளைங்களும் இன்னைக்கு நல்ல பிள்ளைங்க. ஒரு பிள்ளை, ஒரு தம்பி கேட்டது, ஒரு சின்ன பையன் கேட்டான், அப்பா நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு வேலை வாய்ப்பு என்ன தம்பி, இது 4 மணிக்கு எழுந்திருப்பேன்னு கேட்டேன். நன்ன கண்டிப்பாக எழுந்திருப்பானா ஐயா, நீங்கள் சொல்வதை கேட்குறேன்னாங்க. கண்டிப்பாக அந்த சொன்ன அதை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இதுல எந்த கேள்வி எல்லாருக்கும் இது ஒரு பலன், இதுதான் பொது பலன். நான் சொல்றது அதுதான். நான் தனியாக வந்து வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்து பேசினாலும் இதைத்தான் சொல்லுவேன். என்னன்னா, இதே மாதிரி சூழ்நிலையில் உங்களால் 4 மணிக்கு எந்திரிக்க முடியுமா? எடுத்தோடனே மொதல் ஆப்ஷன் என்னன்னா, ஐயோ 4 மணிக்கா, 4 மணிக்கு தான் நான் முழு நித்திரையில் இருப்பாம்பாங்க. ஏங்க உங்களுக்காக இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இப்போ அமாவாசை வருது, சோடசக்கலை தியானம் பண்ண போகிறேன். அதை டைமிங் வந்து உங்களுக்கு சொல்லுவேன், லைவ்லையும் சொல்லுவேன். அந்த லைவ்ல வந்து மாசத்துல 2 நாள் இதுவும் செய்யலாம். நீங்க பல காலம் உழைச்சி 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 ஓடா போயிட்டுருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் உங்க மன நிம்மதிக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க? உங்க மன நிம்மதிக்காக ஒன்றும் இல்லை. நீங்க இறைவனோட தொழுவதுன்னா நீங்க போய் அதுக்காக அந்த மந்திரம் இந்த மந்திரம் சொல்ல வேணாங்க. உங்களுடைய குறைகளை நீங்கள் பக்கத்து வீட்லயோ அல்லது வீட்டுல பொண்டாட்டிட்டு சொன்ன பிரச்சனை வரதான் செய்யும். அது இயற்கை. அது உங்க பிரச்சனையை வந்து கணவன்மார்கள் மனைவிட்டு சொன்னா பிரச்சனை, மனைவிமார்கள் கணவன்கிட்ட சொன்னா உள்ள பிரச்சனையே அதுதான். அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம இருக்கணும்னா நீங்கள் ஒரே ஒரு உங்கள் மனசாட்சியை விட்டு வெளியில் சொல்லக்கூடியது ஒரே ஆயுதம் நமது இறைவன். இறைவன்கிறது காத்துல இருக்கார், நெருப்புல இருக்கார், உருவத்தில் இருக்கார், கல்லில் இருக்கார். இப்படிதான் நீங்க வந்து நம்ம செய்யறதெல்லாம் நம்ம கரெக்டுன்னு நினைக்கிறேன், ஆனால் கிடையாது. அவர் வந்து சிசிடிவி கேமரா மூலம் காத்துலேயும் பார்க்குறாரு, நெருப்பு வழியாகவும் பார்க்குறாரு, லைட் வழியாகவும் பார்க்குறாரு. இப்படி நம்மளை சுற்றி ஒரு ஒரு பெரிய வளையமே இருக்கு, பிரபஞ்ச ஆற்றல் இருக்கு. பிரபஞ்ச ஆற்றல் வந்து நம்மளை சுற்றியே இருக்கு. அதை வந்து நம்மளோட செயல்பாடுகள் நிறைய பேர் பூஜை பண்ணிட்டு பல செய்யக்கூடாத தவறுகள்லாம் செய்கிறாங்க. அது நல்லா தெரியுது. கேட்டால் நான் வந்து இறைவனே என் கைக்குள்ள, ஆனால் அப்படி கிடையாது. நான் நிறைய பேர் சொல்லுவேன், கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும்னா டபக்குன்னு போய் சாமி கும்பிட்டு டப்ப டப்புன்னு சுற்றிட்டு வரோம். எதுக்கு கோயிலுக்கு போகிறாங்க, ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே தெரிய மாட்டேங்குது. கோயில் ஏன் கட்டுனாங்க? அந்த சித்தர்களை ஆரம்பித்து நான் வெவ்வேறு டாபிக் போட்டேன். இருந்தாலும் மனசு உள்ளதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக மூல நட்சத்திர திருமணம் எப்போது கண்டிப்பாக அன்பர்களே காணொலியை பார்க்கின்ற நீங்கள் மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்ல ரேவதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நான் சொல்வதை நீங்கள் செய்தீர்களானால் சரியாக 60 நாட்கள் கழித்து திருமணம் நடைபெறும். அது எப்படின்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, உங்க இறைவன்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா நடக்கும். இறைவன் சொல்றார், அதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அனுபவத்தை சொல்றேன். ஆனால் உங்களால 50 நாள் 60 நாள் இருக்க முடியுமா? ஒரே ஒரு மந்திரம் மட்டும், ஒன்றும் சொல்ல வேணாம். நீங்க ஓம்ங்கிற மந்திரம் 108 முறை ஒரு நாளைக்கு காலையில ஏன் சொல்ல ஜெபிங்க, மனசுக்குள்ளார ஜெபிங்க, எல்லாரும் வாய் விட்டு செய்யுங்க. ஓம்னு ஒரு மந்திரம், ஓம்னு பிரணவ மந்திரங்கிறது எல்லாத்தையும் நீங்க வணங்குற எல்லா தெய்வத்துக்கும் ஒரே மந்திரம் ஓம் தான். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நம சீனிவாசா, நமோ வெங்கடேசா, ஓம் தான் எல்லாமே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் ஆதிசக்தி, ஓம் ஓம் மாரியம்மன், ஓம் காளியம்மன், ஓம் ஸ்ரீ மாரி, எல்லாமே அதுதான். பெண்களுக்குனால ஸ்ரீ சேர்த்துக்க வேண்டிய ஓம் ஸ்ரீ மாரியம்மன், ஓம் ஸ்ரீ காளியம்மன், இப்படிதான். இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் வந்து போதும். நீங்க ஆதிகால படத்திலேயே பார்த்துருக்கலாம். ஒரு முனிவர்லாம் கோவில இருப்பாங்க, ஓன்னு நல்லா மூச்சு இழுத்து விட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் மட்டும் சொன்னா போதும். அவங்க சொல்றாங்க ஓம் சுக்லாபரம் விஸ்வம் சத்யோதி ஓம் இதெல்லாம் வந்து என்னன்னா நீங்க அந்த ஓம்னு 48 நாள் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு மந்திரம் வந்து உங்களுடைய உற்பத்தி ஆகும். அந்த மந்திரத்தை நீங்க லட்சக்கணக்கில் உருவு பண்ணலாம். இதெல்லாம் வந்து நான் நேற்று சொன்ன முந்தா சொன்ன மலையாள மாந்திரிக புக்கில் பாதி காலத்து புக்கில் எல்லாம் இருக்கு.
உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். அதனால காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க என்னுடைய ஒவ்வொரு காணொலியும் கேளுங்க, என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு, வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து தொடர்ந்து பாருங்க, கேளுங்க. உங்களோட கேள்வி சுதந்திரம் உங்களோடது, கருத்து சுதந்திரம். சொல்ல வேண்டிய கடமை என்னோடது இல்லை, இறைவனோடது. அவர் என்ன சொல்ல சொல்றாருன்னு சொல்லுங்க. இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறது எனக்கு உண்மையிலே எதுவுமே தெரியாது. நாளைக்கு கேட்டா நான் என்ன பேசுறேன்னு தெரியாது. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை மட்டும் பேசுவேன். என்ன, நான் இப்ப ஒரு எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் நான் சொல்றது கிடையாது. அதை பல முறை நான் சொல்லியிருக்கேன். இப்ப நான் லைவ் போட்டு நான் வீட்டுக்கு போய் வீட்டில் போய் சரி ரைட்டு சாப்பிட்டுட்டு அம்மான்னு தூங்கிடுவேன். இது என்னமோ தெரியல, இன்னொரு வாட்டி அதை பண்ண ஒரு ஒரு விதி அம்சம் இருந்திருக்கு. இன்னைக்கு பல பேர் நீங்க பார்த்துருக்கீங்க. அந்த விதி அம்சம் பார்க்கக்கூடிய அம்சம் கிடைத்தனால தான் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். எவ்வளோ பேர் என்னென்னமோ போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்னுடைய இறை நம்பிக்கை அனுபவத்தின் மட்டுமே அந்த அனுபவம் இது எவ்வளோ நாளைக்குன்னு நீங்க கூட கேட்கலாம். உண்மைதான். நான் 2 முறை மேலோகம் சென்று திரும்பி வந்தவன். மூன்றாவது பற்றி கவலைப்படல. இதுக்காக தான் இறைவன் என்னை வந்து வெயிட் பண்ணியிருக்கான் உங்களுக்கு.
மூல மகா கணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி கொண்டு நாளை மறுபடியும் தொடருவோம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி. மழையெல்லாம் அதிகமாக கோடை மழையை நம்பாதீங்க. கோடை மழை வந்து எப்போதும் போல இருக்காது. மழைக்காலம் வேற. கோடை மழை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லா வல்ல இறைவனர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.